நாம வணங்குற குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்தா கிடைக்கிற பத்து நன்மைகள். என் சாமி வீட்டுக்கு வருதுங்க, எனக்கு எது மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறது. சரி, முதல் நன்மை, என் சாமி என் வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா முதல் நன்மை என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிற ஒரு சில எதிர்மறை சக்திகள் விலக்கி கொடுக்கும். அது என்னங்க எதிர்மறை சக்திகள்லாம் என்னங்க அப்படின்னா, எப்படி சொல்றது, நமக்கு அந்த எல்லைக்கு இருக்கிற ஒரு சில பிரச்சனைகளை வெளி விலக்கி கொடுக்கும், அதுல இருந்து நம்மளை மீட்டு கொடுக்கும். சரி, எது மாதிரி பிரச்சனை அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, வீட்டில் அனுதினமும் ஒரு பிரச்சனை, அதே சமயம் வீட்டில் செல்வம் தங்க மாட்டுது, பணம் விரய செலவு, உடல்நல குறைபாடு, இது மாதிரி எண்ணற்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம சாமி வந்த கணம் நம்மளை விட்டு விலகும். சரி, இது ஒண்ணு. குலதெய்வம் வீட்டுக்கு வருது அப்படின்னா அடுத்த நன்மை என்ன அப்படின்னா, அந்த வீடு, அந்த இருப்பிடம் ஒரு தெய்வம் இருக்கும் இடமாக, ஒரு தெய்வ சக்தியை உணரும் இடமாக, தெய்வ சகன சபனங்களும் சரி, தெய்வத்தோட அசரீரி வாக்குகளும் சரி, அதே சமயம் அந்த தெய்வத்தோட அந்த அனுகூலம், அருட்பார்வை, அருளாசி எல்லாமே கிடைக்கிற இருப்பிடமா எல்லையா நம்ம வீடு மாறும். சரி, இது ரெண்டு. மூணு என்ன, என் குலசாமி என் வீட்டுக்கு வருது அப்படின்னா மூணாவது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த வீட்டுல சாமி ஆடி இருக்காரு, அந்த சாமி ஆடி மேல வர்ற சாமி அந்த அவர் வீட்டுக்கு வருது அப்படின்னா அவர்கிட்ட அந்த சாமி பேச ஆரம்பிக்கும். எப்படி பேச ஆரம்பிக்கும் அப்படின்னா, அந்த சாமியாடியை நோக்கி வர்ற மக்களுக்கு நல்லதை செஞ்சு கொடுக்கும், நல்வாக்கு, அருள் அருள்வாக்கு, சொல்வாக்கு கொடுக்கும். அங்க போனேங்க, அவர்கிட்ட வாக்கு கேட்டேன், அவர் எனக்கு விபூதி போட்டார், வாக்கு கூட சொல்லலை, விபூதி போட்டாரு, அதுல எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் எனக்கு சரியாயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சக்தியா, ஒரு சக்தி விளங்குற ஒரு மனித தேகமா அந்த சாமியாடியோட தேகம் மாறும். சரிங்க, இது மூணு. நாலு, வீட்டுல சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டை இருக்கிறவங்களை சுத்தியும் அந்த வீட்டை சுத்தியும் ஒரு பாதுகாப்பு கவசம் உருவாகும். எது மாதிரி பாதுகாப்பு கவசம்? என்ன அந்த வீட்டுக்கு என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அந்த தெய்வத்தை மீறிதான் அந்த வீட்டுல இருக்கிற மக்களை அது தாக்கும். அந்த தெய்வத்துக்கு பதில் சொன்னதுக்கு அப்புறம்தான் தெய்வம் முன்னாடி நின்று தடுக்கும். அந்த பாதுகாப்பு கவசத்தை யாரையும் உடைக்க விடாம அங்க இருக்கிற மக்களை, இடத்தை, இருப்பிடத்தை பாதுகாக்கும். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது, என் சாமி வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா எனக்கு நல்லதை நடக்கிற நல்லதை, கெட்டதை, நடக்க போறத, நடந்து முடிஞ்சதை, நடந்துகிட்டு இருக்க எல்லா நிகழ்வுகளையும் காட்டி கொடுக்கும். கனவுகள்ல காட்டி கொடுக்கும், அருளாளர் பெருமக்கள் மூலமா காட்டி கொடுக்கும், அருள்வாக்கு மூலமா காட்டி கொடுக்கும். அப்ப என்னால கணிக்க முடியும், என்னை நானே பாதுகாக்க முடியும். இருப்பிடத்தை ஒரு மேலும் அந்த இருப்பிடத்தை பாதுகாப்பு தன்மையை அதிகரிக்க முடியும். சரிங்க, இது அஞ்சு. ஆறாவது என்ன அப்படின்னா, என் வீட்டுக்கு சாமி வந்துருச்சு அப்படின்னா அங்க ஒரு சில தெய்வத்தோட வாசங்கள், அந்த தெய்வத்தை உணர்ற மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். பௌர்ணமியோட வெளிச்சம் எப்படி இரவு நேரங்கள்ல வீட்டுல தெரியுமோ அது மாதிரியான வெளிச்சம். அதே சமயம் அந்த சாமி இருக்கிற நடக்கிற அந்த தெய்வத்தோட அந்த செயல்பாடுகள், அந்த தெய்வத்தோட சத்தம், அந்த ஓசை, அந்த தெய்வத்தோட கொலுசு சத்தம், அந்த தெய்வத்தோட சலங்க சத்தம், அந்த தெய்வத்தோட உடல்ல வர்ற அந்த வாசம் எல்லாத்தையும் அந்த வீட்டுல காட்டி கொடுக்கும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, ஒரு சாமி என் வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த சாமி எப்படி அந்த சாமி அந்த இடத்துல இருக்கிற மக்களால கொண்டு செலுத்துறதுக்கு அந்த தெய் அங்க இருக்கிற மக்களுக்கு ஒரு பிடிமானத்தை கொடுக்கும், ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும், ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். என் தெய்வம் வந்துருச்சு, இந்த எல்லையில வந்துருச்சு, நான் இன்னைக்கு கொண்டு செலுத்தணுங்கிற மாதிரியான அதனுடைய அந்த மக்களை உருவாக்கும், அடுத்த தலைமுறைகளை தேர்ந்தெடுக்கும். என் பிள்ளை இப்ப இருக்கிற பிள்ளை என்னை அழகா வழிநடத்துது, இனி அடுத்து இந்த எல்லையில வாரிசு வரணும், விருத்தி வரணும், அந்த விருத்தி அந்த வாரிசு என்னைய கொண்டு செலுத்தணுங்கிற மாதிரி அந்த வீட்டுல இருக்கிற அந்த பெருமக்களுக்கு ஒரு வாரிசு விருத்திய அந்த எல்லையில உருவாக்கி கொடுக்கும். சரிங்க, இது ஆறு. ஏழாவது என்ன, என் சாமி வீட்டுக்குள்ள வந்துருச்சுங்க அப்படின்னா எனக்கு தெய்வ பக்தி அதிகரிக்கும். என் தெய்வ பக்தி அதிகரிக்கும் போது நான் சரியா, நேர்மையா, உண்மையா, சத்தியமான வழியில நான் நடக்கணும், ஏழை வாழ எளிய மக்களுக்கு நான் உதவியா இருக்கணும், முடிஞ்சளவு தான தர்மங்களை நான் செய்யணும், என்ன நான் நல்வழிப்படுத்தணும், என்னை மட்டுமல்லாம அந்த எல்லையில இருக்க எல்லாரையும் எல்லாரையும் நல்வழிப்படுத்தும். சரிங்க, இது ஏழு. எட்டாவது என்ன அப்படின்னா, என் சாமி என் வீட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா என் தெய்வத்துக்கு தேவையானதை உரிமையோட கேட்கும். எனக்கு ஒரு சலங்கை எடப்பா, எனக்கு ஒரு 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 ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி எடுத்து வை, எனக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பட்டு துணி எடுத்து வை, எனக்கு நான் விரும்பி ஏற்கிற எனக்கு இந்த ஒரு த இந்த ஒரு தழுகையை கொடு, இந்த படையலை கொடு, எனக்கு நான் விரும்பி ஏற்கிற ஒரு சில பழங்களை கொடு அப்படிங்கிற மாதிரி அந்த தெய்வம் என்னெல்லாம் அந்த தெய்வத்துக்கு தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் அந்த மக்களால கேட்டு வாங்கும். நாமளும் அந்த தெய்வத்தோட மனு மனமறிஞ்சு அந்த தெய்வத்தோட தேவையறிஞ்சு நாம் அதை செஞ்சு கொடுப்போம். நம்மளை அறியாமையே செஞ்சு கொடுப்போம். தெய்வம் நம்மளை வழி நடத்தும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, என் தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள நாம வணங்குற சாமி வந்துருச்சு அப்படின்னா அந்த எல்லையில இருக்கிற மக்களுக்கு ஒரு கல்வியை, அந்த எல்லையில இருக்கிற மக்களுக்கு ஒரு அழகான ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையை, ஒரு அழகான ஒரு எதிர்ப்பு சக்தியை, நல்ல ஒரு குணத்தை, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக வந்தாலும் அதை எதிர்த்து சண்டையிடுற அந்த வல்லமைய, அந்த வீரத்தை, இது போன்ற குண நலன் நலன்களை அங்க இருக்கிற எல்லா பெருமக்களுக்கும் கொடுக்கும். சரிங்க, பத்தாவது என்ன, என் சாமி வீட்டுக்கு வந்துருச்சுங்க அப்படின்னா நான் மட்டும் அல்ல, எந்த சனம் வந்தாலும் இந்த எல்லையில ஒரு சக்தி இருக்கப்பா, தெய்வ சக்தி இருக்கப்பா அப்படின்னு உணர வைக்கும். அருளாளர் பெருமக்கள் வந்தாங்கன்னா உன் எல்லையில உன் சாமி நிக்கிதியா, உன் உன் எல்லையில இது மாதிரி உன் காவக்காரர் நிக்கிறாரு, உன் எல்லையில இந்த பெண் தெய்வம் நிக்குது, உன் எல்லையில இப்பேற்பட்ட சக்திகள் இருக்கு அப்படிங்கிறத நல்ல மேன்மையான மக்களுக்கு அந்த எல்லை உணர்த்தும். ஒரு ஆலயம் இருக்கு, ஒரு கோவில் இருக்கு அப்படின்னா அதை தாண்டி நாம போகும்போது நமக்குள்ள ஒரு ஏற்படுற அந்த ஒரு சக்தி இருக்குல்ல, அந்த சக்தி நம்ம வீட்டை தாண்டி நமக்கு அறிமுகம் இல்லாத உண்மையான மக்களுக்கு, சக்தி வாய்ந்த மக்களுக்கு அந்த எல்லை அதனுடைய சக்தியை உணர்த்தும், உணர வைக்கும். அதாவதுங்க, அதெல்லாம் சொன்னது நான் ஒரு சிலர் தான், இது மாதிரி நிறைய இருக்கு. சாமியை நம்ம வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுங்கிறது நாம எந்த அளவு தெய்வத்துக்கு உண்மையா நேர்மையா இருக்கோம், எந்த அளவுக்கு அந்த தெய்வத்தை நாம மனவோட நம்புறோம், எந்த அளவுக்கு அந்த தெய்வத்துக்கு நாம சரியா நடக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்ம சாமி நம்மளை தொடுறதும் இருக்கிற எல்லையில நிக்கிறதும் அல்ல விட்டு விலகுறதும் தீர்மானிக்கப்படுது. அதனால அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், குலதெய்வத்தை பெரும் பெருமளவு நேசிக்கிற பெருமக்கள் உண்மையா இருங்க. உங்க சாமி உங்களை விட்டு வேற எங்க போகுது போகுது? உங்களுக்காகவே அவதரித்த சாமி உங்க வீட்டுக்கு வராம இருக்குமா? கண்டிப்பா வரும்னு சொல்லி இந்த பதிவை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.